எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் தமிழ் சரி வீடியோக்குள் செல்லலாம். எப்படின்னா ஹீரோ வந்து பார்த்துட்ருக்கான். அத்தாடி அத்தா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். அங்கிட்டு பார்த்தா அந்த சிலையிலேருந்து ஒரு ஒளி வருது. அந்த ஒளி வந்து அவனுக்குள்ளே அந்த செயினில் இருக்கிற அந்த பவரை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. ஆக்டிவேட் பண்ண உடனே இந்த செயின் வந்து ஒரு மாதிரி ஜொலிக்குது. ஜொலிக்கிறத பார்த்துட்டு ஹீரோ என்னடா அது, இந்த பவர் என்ன இப்படி ஜொலிக்குதுன்னு சொல்லி பார்க்க பார்த்துட்டு இருக்க டைமில் வந்து அங்கிட்டு அந்த செயின்குள்ளே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவர் போயிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கு ஒன்றுமே புரியல. வில்லாதி வில்லனுக்கு ஆத்தாடி ஆத்தா பவர் ஓவராக போகுதுன்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். ஃபுல்லாக உள்ளே முடிஞ்ச உடனே அது வந்து மாதிரி ரொம்ப ஜொலிக்குது அந்த இது செயின். பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். நம்ம டீமன் குயின் வந்து என்ன என்னாச்சு அப்படியே நின்றுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இல்லை சிலைக்கிட்ட வந்தோடனே ஏதோ ஒரு மாதிரி பவர் மாதிரி பாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு தலைவன் வந்து சொல்லிட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி ரைட்டு, நீ ஏதோ சொல்ல வர எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி அந்த டீமன் குயின் சொல்கிறான். சரி அப்படின்னு பார்த்துட்டு அந்த சிலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. இது எப்படி பவர் வந்துச்சு எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி பார்த்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கானா. யோசிச்சுட்டு இருக்க டைமில் சரி ரைட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிறான். போகும்போது தான் அவன் அந்த ஸ்கூலுக்கு போகிற டைம் வந்துடுச்சு. தலைவன் ஸ்கூலுக்கு போகிறான். மொதல் மொதல் டீமன் ஸ்கூலுக்கு போகிறான். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கிளாஸ். நம்ம டீமன் குயினுக்கு வேறு கிளாஸு, நம்ம ஹீரோக்கு கிளாஸு. சரிங்கிட்ட பார்த்தா பிரின்சிபல் எல்லாம் வந்துட்டாங்க. என்ன இது கிட்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு பிரின்சிபலாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறத கேட்டுட்ருக்கான் நம்ம ஹீரோ. கேட்டுட்ருக்க டைமில் திடீர்னு பார்த்தா அங்கிட்டிருந்து அந்த பிரின்சிபல் பொண்ணு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டிங்களா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டு எடுத்த கண்ணால் பார்வையால் பார்க்குற பார்த்த பொண்ணு முடிஞ்சு போச்சு. வில்லது வில்லனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, செக்காயிடுச்சு. ஆத்தாடி இப்படி பார்க்குறாளே, கடுப்பான பார்வையாக இருக்குதே பார்க்க. He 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 இப்படிலாம் போய் இப்படிப்பட்ட பிரின்சிபலாக இருந்தாங்கன்னா நம்மளால் முடியாது சாமின்னு விட்டுறியான். இந்த டீச்சர் வந்து எல்லாம் ரெடியாங்க, நீங்கள் கிளம்ப ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கோம். சொல்லிகிட்டு இருக்க டைமில் தான் ரைட்டு புரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இங்கே டீச்சருக்கு டீச்சர் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கிளாஸ், அந்த கிளாஸ்க்குள்ளே போனீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் சொல்லி தருவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம சைக்கோ வாயினியும் அங்கிட்டு இருந்து பொண்ணு இன்னும் இன்னும் டீமனு சொல்கிறாங்க. அதை பார்த்தா டீமனுக்கு கொஞ்சம் அப்படியே பேசாமல் இருக்கான். ஹீரோவும் வந்து இவங்க தான் பவர்ஃபுல்லாக, சரி பரவாயில்ல ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பான் எல்லோ அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏதோ ஒரு கை வந்து வில்லாதி வில்லனை கை காட்டுது. என்னதுன்னு பார்த்தா அந்த சைக்கோவா என்ன டேய் உன்னை விட மாட்டேன்டான்னு கடுப்பில் அப்படியே சொல்கிற மாதிரி இருக்குது. பார்த்துட்டு என்னடா இவன் சைக்கோவாக இங்கே வந்து சும்மா இருக்க மாட்டேன் போல, இங்கேயே எல்லையை போட்டுருவான் அவனே அப்படி சொல்லி தலைவன் வந்து நினைக்க நினைக்கும் போது தான் இப்போ ஒரு கால் அடி சத்தம் கேட்குது. அவன் கூட இருக்க அந்த இன்னொன்று டீமன் பொண்ணை பார்த்துட்டு அவன் ட்ரெஸ்ஸை போட்டிருக்குது அழகை பார்த்துட்டு இல்லை இல்லை பார்த்து அப்படியே வாயை பொளந்துட்டான். பின்னாடி இந்த பசங்களும் வாயை பொளந்துட்டாங்க. சரி பிரின்சிபல் எங்களோட இதை முடிச்சிட்டோம், நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கேன். பார்த்துட்டு ஹீரோ வந்து என்ன பண்ண போகிறேன் நான் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தா திடீர்னு ஐயோ தொட்டு பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து யாரோ அடைஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்குது. அது வில்லாதி வில்லனை அடைச்சி போட்டு இது செயினில் கட்டி வச்ச மாதிரி இருக்குது. ஸ்க்ரீன் போடுறான். என்னடா எனக்கு ஒன்றுமே புரியலன்னு பார்த்தா இதில் பார்த்தா டீச்சர் வாயை வந்து இவ்வளோ முடிஞ்சு போல் நம்மளோட கிளம்பலாம் போல் ஸ்டூடெண்ட் நம்ம கிளாஸுக்கெல்லாம் போகலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தனும் கிளாஸுக்கு போயிடறான். போனோடனே என்னென்ன கிளாஸ், பி கிளாஸாக எனக்கு, சி கிளாஸு எனக்கு, ஏ கிளாஸுன்னு பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கே தெரியும் ஏ கிளாஸ் தான் போட்டிருக்காங்க. என்ன தலைவனுக்கு ஒரு ஆனந்த கண்ணீர். என்ன ரியல் லைஃப் ரியல் வேர்ல்டில் வந்து ஏ கிளாஸ்லாம் போனதே கிடையாது. தலைவர் இருந்தது இ கிளாஸு. அவனுக்கு இருந்த சந்தோஷம் வேறு தருதல். இங்கிட்டு பார்த்தா டீமுக்கு நான் போய் என் கிளாஸுக்கு போகிறேன், நீ வந்து உன் கிளாஸுக்கு போன்னு சொல்ல சொல்கிறதுக்கிட்ட ரைட்டு நான் என் கிளாஸுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போக பொம்பளை ஒருத்த மேலே இடிச்சிட்டேன். இடித்த உடனே அதே கம்மநாட்டி வாங்கினேன். இடித்த உடனே சரி பார்த்து போக மட்டும் கண்ணை புடலையில் வச்சுட்டா போவேன்னு சொல்லிட்டு அவன் கடுப்பில் பேச பேசிட்டு என்னது இப்போ வேறு எப்படின்னு சொல்கிறானேன்னு சொல்லிட்டு சரி தலைவன் வந்து அவன் ரொம்ப காண்டாகிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ வந்து அப்படி சாரி விழாது இல்லை ரொம்ப சாரி அப்பாலஜி கேட்டுக்கிறேன்னு சொல்லி அந்த அந்த இடிச்சோடனே அப்படி இந்த கம்மாநெட்டி வாங்கிட்டு சொல்லிட்டு போகிறான். சொல்லிட்டு போகும்போது கரெக்டாக இருந்துச்சு. என்ன இது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டைப்பாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு உள்ளே போக அங்கிட்டு பார்த்தா அந்த கேஸில் கட்டுறாங்க, ஸ்கூலை கட்டுறாங்க. ஸ்கூலுக்குள்ளே தான் நடக்குது. நானும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தா திட்டிட்டு பார்த்தா ஒரு பெரிய விஷயம், ஒரு மீட்டிங் போட்டுட்ருக்காங்க. எல்லாருக்கும் இந்தந்த கிளாஸ் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்க டைமில் தான் டீச்சர் சொல்கிறான், எனக்கு அந்த வில்லேஜ் நம்மளை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லிகிட்ருக்கேன். எனக்கும் தான் எனக்கும் தான் அங்கிட்டு பிரின்சிபல் வந்து சொல்கிறான், எதாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க, அடுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த மூணு பாஸாக இருக்கிற போட்டி நடக்க போகுது, அதுக்குள்ளேயும் நீங்கள் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறது கேட்டோன்னே நம்ம டீச்சர் வந்து சரி ரைட்டு நாங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம் பிரின்சிபல்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் நோட் பண்ணிக்கிட்டே இருங்க, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருக்குங்க சொல்லி சொல்லி எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணோம். இன்ஃபார்ம் பண்ணோன்னே எல்லா டீச்சரும் சரி ரைட்டு ஓகே ஓகே நீ சொல்கிறது ரைட்டு தான் சொல்லி சொல்லலாம். இங்கிட்டு பார்த்தா மூணு டீச்சர், இவன் இந்த டீச்சர் வந்து என்ன சொல்கிறான்னா அவன்கிட்ட எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு சொல்லி சொல்கிறான். யாரை மென்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் ஆனால் சொல்லிகிட்டு இருக்க டைமில் தான் அவன் வந்து வேறு இங்கிட்டு பார்த்தா அந்த இவளை கத்துறான், ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பண்ணுறான். ஏன்னா நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு கிளாஸை நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். சும்மாவே இருக்க மாட்டாங்களே, சண்டை விட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படி தான் எங்களுக்கு டைம் போகுதுன்னு தெரியல. சரி கொஞ்ச நேரம் பேசாமல் இருங்க, காண்டாகுதுன்னு சொல்லிட்டு அவன் க பிரின்சிபல் சொன்னோன்னே சரி இவங்க அப்படியே கப்பு சுப்புன்னு ஆகிட்டாங்க. கப்பு சுப்புன்னு ஆனோடனே கொடுத்த கிளாஸை கரெக்டாக பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லி சொல்கிறத கேட்டு டீச்சர் சரி ரைட்டு நீங்கள் சொல்கிறது கரெக்டாக அதே அதே சாசனம் சொல்லி சொல்ல இங்கிட்டு இந்த லேடி டீச்சர் வந்து சரி அதே தான் சொல்கிறான், ரைட்டு நீங்கள் சொல்கிறத கேட்குறோம்னு சொல்லி சொல்லி முடித்தோன்னே இப்படி கிளம்புறாங்க. ஏ கிளா ஒன் ஒன் ஏ கிளாஸ்க்குள்ளே பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா என்ன நடக்குதுன்னு பார்த்தா நம்ம வில்லாதி வில்ல உள்ளே போயிட்டான். மொதல் மதியம் ஸ்கூலுக்கு போயிருக்கேன் தலைவன் பார்த்துட்டு தத்த தத்த தத்தா டீமன் ஸ்கூல் எங்கிட்டு பார்த்தா அந்த கொம்பு வச்சு அந்த டீமன் வந்து பொண்ணு வந்து பேசிகிட்டு இருக்கான். அங்கிட்ட அந்த ஒருத்தன் கோவமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதுக்கு கோவமாகவே இருக்கான்னு தான் தெரியல. இங்கிட்டு பார்த்தா எப்படி இந்த கிளாஸில் நீ இருக்கியே அப்படின்னு சொல்லி போய் இல்லாத இல்லை கேட்க கேட்டோன்னே ஆமாம் எப்படி ஏ கிளாஸ் கொடுக்காம விடுவாங்களான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு சவுண்டு, பேசாமல் இருங்க, சத்தம் போடாதீங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தா உங்களை ரெண்டுத்தையும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி டெரராக சொல்கிறான். எதுக்கு இவன் கடுப்பாரானே தெரியல. அதை பார்த்துட்டு இதை கொன்றுவியா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா சொல்லி காண்டா காண்டாகிறான். இதை பார்த்துட்டு இல்லை இல்லை என்னடா நடக்குது, தனி ஒரே கூத்தாக இருக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அங்கிட்டு பார்த்தா கதவை யாரோ ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வராங்க. ஆனால் இந்த டீச்சர் தான். இந்த டீச்சர் வந்துட்டு ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நியூ கமர்ஸ்க்கு வணக்கம். என்னைய பற்றி உங்களுக்கு தெரியும், மீண்டும் சொல்ல விரும்பல. இப்போ இப்போ தான் ஒரு கிளாஸ் நடக்க போகுது, எல்லோரும் ரெடியாக இருந்துக்கோங்க, ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. கிளாஸோட பேர் ஹியூமனை ஹியூமன் சோல்ஜர் எப்படி கொல்லணும்னு கற்றுக்கிறதுக்கு தான் இந்த போட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சொல்கிறத கேட்டுட்டு நம்ம ஹீரோக்கு என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு ஒன்றும் புரியலைன்னா முப்பதாயிரம் பேர்த்த கொன்னுட்டாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அது முப்பதாயிரம் பேர்த்த கொன்றுருக்காளா? சரி, உங்களுக்கு நான் லெசன் நடத்துகிறேன். சும்மாவே லெசன்லாம் கவனிக்க மாட்டேன். பாருங்க போர்டில் வேறு எழுதி போடுறாங்களேன்னு சொல்லிட்டு தலைமை முடிச்சுக்கிட்டு இருக்க முடிச்சுட்டு நம்மளை இங்கிட்டு அந்த கோவக்காரன் கோவம் முறைச்சிக்கிட்டே இருக்கேன். என்னடா இது அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டு இருக்கேன். முறைச்சிட்டு இருக்க டைமில் தான் இங்கிட்டு பார்த்தா ஒருத்தன் டவுட்லாம் கேட்குறான். மேடம் எப்படி மேடம் அப்படிலாம் பண்ண முடியுமா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், இருங்க இருங்க, உங்களுக்கு அந்த ப்ராக்டிக்கல் செக்ஷனில் காட்டினா தான் உங்களுக்கு புரியும். இப்போ இப்படி எழுதிட்டு போடுறது உங்களுக்கு ஒன்றும் சுத்தமாக புரியாது சொல்லிகிட்ருக்கேன். வா அப்படியான்னு சொல்லி அந்த லேடி அந்த டீமன் பொண்ணு வந்து கேட்டுட்ருக்கா. கேட்டோன்னே ஹீரோ அப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கிளாஸு ஆரம்பிக்க போது ஃபிஃப்டி மினிட்ஸில் ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா அவங்க வெளியில் வந்து நிற்கிறாங்க. வெளியில் வந்து நிற்கிறாங்க. எதுக்கு வெளியில் வர சொன்னாங்கன்னே ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அந்த கிளாஸுக்காக தான் வெளியில் வர சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கு நினச்சிட்ருக்கேன். வீட்டு தலைவன் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். வெயிட் பண்ணிகிட்டு இருக்க டைமில் தான் ஏதோ ஒரு பின்னாடி இருந்து யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது. யாருன்னு பார்த்தா அங்கிட்டிருந்து நம்ம இந்த டீச்சரு வந்து அவளோட ஏதோ ஒரு போர்ட்டல் மாதிரி உருவாக்குனான். அந்த போர்ட்டல்லேருந்து யாரோ கிராக் விழுகுது. போர்ட்டல் கோட்டை கிராக் கிராக் கிராக்காக கிராக் விழுக கிராக் விழுக அந்த போர்ட்டல் பெருசாகிட்டே போகுது. பெருசாக பெருசாக அதுக்கு வந்து ஒருத்தர் கால் அடி தர வருது. யாருன்னு பார்த்தா ஹியூமன் சோல்ஜர்ஸ். இது ஏதோ கண்ட்ரியோட சோல்ஜர்னு நினைக்கிறேன். அந்த சோல்ஜர் அதை பார்த்துட்டு ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, எப்படி ஹியூமனால் இங்கே வர முடியுதுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டெஸ்டிங் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோல்ஜரை பற்றி சொல்ல, இந்த சோல்ஜர் என்னோட டாய் கரெக்டாக பார்த்து பண்ணுங்க சொல்லி சொல்கிறான். இப்போ தான் புரியுது வில்லாதி வில்லனுக்கு இவரோட பவர் வேறு மாதிரி அப்படி சொல்லி நினச்சிட்டு கிட்ட பார்த்தா வில்லாதி வில்லன் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ எப்படி எங்களை எங்களை டிஃபீட் பண்ணினா பாஸு, டிஃபீட் பண்ணலாட்டி ஃபெயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கேட்டுட்டு அவன் எல்லாத்தையும் பார்த்து சொல்கிறான். சொல்லி முடித்தோடனே நம்ம டீச்சருக்கு நம்ம வில்லதி வில்லனுக்கு என்ன பண்ணணுன்னு அந்த ஒரு ஐடியாவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. ஆனால் ஒரு ஐடியா வந்திருக்கு. அது அதை தான் பண்ணால் தான் இதை இதுலேருந்து பாஸ் ஆக முடியும்னு அவனுக்கு புரியும். அவன் ஒரே டெரராக சிரிக்கிறான் நம்ம டீச்சருக்கு. இந்த டீச்சர் டீச்சர் சிரிக்கிறத பார்த்துட்டு அவனோட ஆரா வந்து அப்படியே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸ்ப்ரெட் ஆகிறத பார்த்துட்டு என்ன ஃபுல்லாக இவனோட ஆரா ஃபுல்லாக எங்கள் எல்லா இடத்துலையும் பரவுதுன்னு சொல்லிட்டு தலைவன் முழிச்சிட்ருக்கேன். சரி இப்போ எப்படி இதை டிஃபீட் பண்ணுறேன்னு பார்த்தா தலைவன் பிளான் போட்ட மாதிரி தான். எங்கிட்ட இருக்கவங்களாம் முடிவே பண்ணிட்டாங்க. ஃபெயில் ஆயிடுவோமா பாஸ் ஆயிடுவோமா, நல்லா போனால் ஃபெயில் தான்ப்பா அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அவன் வந்து நம்ம ஹீரோ வந்து தலைவன் கத்தி எடுத்துட்டான். நான் வந்துட்டேன் திருப்பி வந்துட்டேன்னு சொல்லி அவனோட டெரரான அவனோட வில்லன் ஃபேஸை திருப்பி காட்டி அப்போவே யூஸ் பண்ண போகிறான். சீக்கிரம் ஆரம்பிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. சொல்லிகிட்டு இருக்க போல திடீர்னு பார்த்தா அவங்க சோல்ஜர் ரெடி ஆகிட்டாங்க அட்டாக் பண்ண. அட்டாக் பண்ண ரெடி ஆனோடனே திடீர்னு பார்த்தா நம்ம இன்செட் டெலிபோர்ட் மூலியமாக நம்ம ஹீரோ வில்லது வில்ல வந்து கழுத்தை கட்ட கத்தியை வச்சுட்டான். கத்தியை வச்சுட்டு இவ்வளோ தாண்டி இவன் சொல்லி முடிஞ்சிடின்னு சொல்லி சொல்ல சொல்லி முடிச்சோடனே அடுத்த எபிசோடில் சொன்னாங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ்.